Hi hello friends, welcome to Kuhaan's Organic Garden. இன்றைக்கி நம்ம வந்து சேனைக்கிழங்கு ஹார்வெஸ்ட் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து சேனைக்கிழங்கோட டியூபர் தான். இது வந்து என்னென்னா, நம்ம திருப்பியும் வந்து இந்த செடியை வந்து நட்டு வைக்கிறதுக்கு இந்த டியூபர் வந்து யூஸ் ஆகும். அடுத்து வந்து நம்ம இந்த மண்ணில் என்னென்னலாம் வந்து இருக்குன்றதை பார்ப்போம். போன வாட்டி நிறைய எறும்பு தொல்லை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு மண்ணை வந்து நல்லா நம்ம வெயிலில் வந்து காய வைக்கணும். இந்த மாதிரி அறுவடை எப்போ பண்ணும்போதும் கொஞ்சம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உரமண் கலந்து திருப்பி நம்ம நட்டு வைக்கலாம். இதே சேனைக்கிழங்கோ இல்லை நம்ம எந்த செடினாலுமே திரும்பியும் நம்ம நட்டு வச்சுக்கலாம். மண் வந்து ஈரத்தன்மையோடு இருக்கக்கூடாது, நல்லா வந்து காய்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம கிழங்கு வகைகள்லாம் வந்து நல்லா வந்து அறுவடை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தால் கிழங்கு வந்து சுத்தமாக வந்து வளராது. சின்னதாக ஒரு கிழங்கு தான் நான் வச்சேன். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வந்து கிடச்சிருக்கு. இப்போ கழுவிட்டு நம்ம எவ்வளோ வந்திருக்குன்றதை நம்ம பார்ப்போம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 கிராம் கிடைச்சா கூட வந்து நம்மளுக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷமே வந்து தனிதாங்க. ஏன்னா வீட்லேயே வந்து நம்ம வீட்லேயே செடி நம்ம நட்டு வச்சு அது வளர்ந்து நம்மளுக்கு அதை அறுவடை தந்து அதை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. கெமிக்கல் இல்லாமல் நம்ம சாப்பிட்றோன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதில் நம்ம வந்து கெமிக்கல் எதுவுமே வந்து நம்ம வீட்டில் வந்து மண்புழு உரம், அதுக்கப்புறம் காய்கறி கழிவு தவிர வேறு எதுவுமே வந்து சேர்க்கறதில்ல. இந்த மாதிரி நீங்களும் கெமிக்கல் ஃப்ரீயாக செடிங்களை வளர்த்து பாருங்கள். இது வந்து உங்களோட உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ரொம்பவே வந்து நல்லது. ஒரு முறை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கே அதோட இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்து 2 பேகு 5 பேகுன்னு நீங்களே வந்து காய்கறியை வந்து நட்டு வைப்பீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.